Hi guys, welcome to Jk Black channel. இன்றைக்கி நான் எங்கே போயிருந்தேங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். ஓய்வெடுக்காமல் உழைத்தவர் இங்கே ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார். பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி இங்கே தான் போயிருந்தேன். இவரோட இதுக்கு கலைஞர் அவர்களோட சமாதியில் போயிருந்தோம். அங்கே போனப்போ தான் இது எடுத்தது. நிறைய பேர் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால கூட்டம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாருமே ஃபோனு எல்லாம் அங்கங்கே நின்று வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்மளும் சரி உங்களுக்கு காட்டலான்னு சொல்லி எடுத்திருந்தேன். அப்புறம் பேரறிஞர் அண்ணா அவர்களோட அருங்காட்சியகத்துக்கு வந்தோம். இங்கே வந்து நான் ஃபுல்லாகவே நீங்கள் எல்லோரும் பார்க்கணுங்கிறதுக்காண்டி ஒவ்வொரு ஃபோட்டோவையும் பொறுமையாகவே எடுத்திருக்கேன். நீங்கள் நிறுத்தி நிறுத்தி ஸ்டக் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு மேலே நான் பேச மாட்டேன், ஏன்னா பேசிக்கிட்டே இருந்தால் உங்களால் படிக்கிறதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் நீங்கள் ஸ்டக் பண்ணி பொறுமையாக பாருங்கள். இது முடிஞ்சக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
உங்களுக்கு இன்னொரு விஷயம் காட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னா இவர் வந்து அறிஞர் அண்ணா போட்டிருந்த ட்ரெஸ்ஸு இதெல்லாம் இங்கே இருக்குது. கர்ச்சீப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு பாஸ்புக்கு, கண்ணாடி, அவரோட வரைஞ்ச டிராயிங்ஸு எல்லாமே இங்கே இருக்குது. யூஸ் பண்ண பேனா எல்லாமே இங்கே இருக்குது. அந்த கருப்பு கலரில் உருண்டையாக இருக்குது, அது என்னன்னு தெரிஞ்சுதுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கும் தெரியல. அப்புறம் ஒரு தாட் சாப்பிட்ட தட்டெல்லாம் இருக்குது. அந்த சைடு வந்து பார்த்தா அவர் வந்து எழுதியிருப்பார்ல அந்த லெட்டர்ஸு, அவரோட கையெழுத்தெல்லாம் இங்கே வச்சுருந்தாங்க. பேரறிஞர் அண்ணாவின் கையெழுத்து பிரதிகள். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே செமையாக இருக்கும். என் ஃபோனில் வேறு சார்ஜ் வேறு கம்மியாக இருந்துச்சா, அதனால் சில விஷயங்களை மட்டும்தான் எடுக்க முடிஞ்சது. நிறைய விஷயம் எடுக்கலான்னு பார்த்தேன், சார்ஜ் தீர்ந்து போச்சு அதுக்குள்ளே. இதுதான் அந்த ஒரு இது செமையாக இருந்துச்சு. உள்ளே வந்தப்போ ஒயிட் கலரில் அந்த லைட்டு நல்லாவே வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தா தட்டு, இந்த பேனா உருண்டை மட்டும் என்னென்னு சொல்லுங்கள். பேனா பக்கத்தில் இருக்க இந்த உருண்டை என்னென்னு. இதுதான் அவரோட ட்ரெஸ். எவ்வளோ இதாக இருக்கும் பாருங்கள், பறவையெல்லாம் பறக்குது. இந்த இடத்துல உள்ளே போய் பார்க்கலான்னு பார்த்தோம். ஒவ்வொரு இதாக வசனமாக எழுதி வச்சுருந்தாங்க, நடக்கிறத நடந்ததை.
எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு ஆள் இப்போ நான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. இவனை பிடிக்காத ஆள் இங்கே இந்த உலகத்துலேயே கிடையாது. தனியாக உட்காந்துருந்தான். நான் நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால ஓரமாக ரெஸ்ட் எடுக்க உட்காந்துட்டேன். நட்டுக்கு நிறைய கூட்டமாக இருந்தாங்க. நம்ம ஒரு ஃபோட்டோவை போட்டுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சு.